நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. கண் திருஷ்டி இருக்குது அப்படின்னா இருக்கதான் செய்யுங்க. அது கண் திருஷ்டிக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. கண் திருஷ்டியை வந்து அவாய்ட் பண்ணவும் முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் இருந்தால் என்ன, வேலைக்கு போறியா, வேலைக்கு போக வேண்டியதுதானேம்பாங்க. வேலைக்கு போனால் நல்ல வேலை கிடைச்சான்னா அவன் வந்து அவங்க தாத்தா பிச்சை எடுத்துட்டு இருந்தார், அவனுக்கு பாருங்க நல்ல வேலை கிடைச்சிருக்கு, நம்ம பிள்ளைக்கு கிடைக்கல அப்படின்பானுங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி தான் மக்கள், அவங்களால நம்ம மாற்றவே முடியாது. கண் திருஷ்டிக்கு நீங்கள் வாரம் வாரம் கண் திருஷ்டி எல்லாருக்குமே விழும். பிச்சைக்காரனாக இருக்கிறதுக்கு பிச்சைக்காரனாக இருக்கானே இவன் நல்லா டெவலப் ஆகிருக்கலாமே அப்படிம்பாங்க. அதுக்கு ஒரு திருஷ்டி. இவனுக்கு பாருங்க வருமானம் அதிகமாக வருமா, அவன் அவன் பிச்சை எடுத்துட்டு இருப்பான் அழுக்கு ட்ரெஸ்ஸில், அவனுக்கு பாருங்க அவன் சுவிஸ் பேங்கில் அக்கௌண்ட் வச்சுருக்காங்கிறது. இந்த மாதிரி திருஷ்டிகளை தான் தவிர்க்க முடியாது. கண்ணுன்னு இருந்தால் திருஷ்டின்னு உழத்தான் செய்யும். எங்கள் வீட்டுக்கிட்ட ஒருத்தர் இங்கே இருக்கிற ஒருத்தர், அவர் ஒரு மாடு கண்ணு போட்டிருக்கு, அதை போய் பார்க்க போனாராம். அந்த கண்ணுக்குட்டி இறந்துட்டான். இவர் திருஷ்டி போட்டனால தான், இந்த நாய் வந்ததுனால தான் அது இறந்து போச்சு அப்படிங்கிறாங்க. வந்து பார்த்துட்டான், இவன் பார்க்கலைன்னா அது பொழைச்சிருக்கும் அப்படின்னு. கண் திருஷ்டிக்கு பேர் போன சில ஆள் இருக்காங்க திருஷ்டி போடுறதுக்கு. அதுக்கு வந்து இந்த மசூதியில் போய் ஒரு ஓதிட்டு வந்தோம். ஒரு டைமு எங்கள் பையனுக்கு ஒரு மாதிரி தூக்கம் இல்லை, படிக்க முடியலன்னா ஒரு டைமு. அப்போ நான் வந்து மசூதியில் போய் ஓதுனா கரெக்டாக இருக்கும்னு சொல்லி யாரோ சொன்னாங்க. அந்த மசூதி கிட்ட ஒருத்தன், அந்த அவனை பார்த்தாலே நம்பவே முடியல. இவன் ஒரு மசூதி கிட்ட ஒரு கண் திருஷ்டி நீக்கப்படும் அப்படின்னு ஒரு வாய் போட்டுதான். அவன் ஒரு குழலை வச்சுட்டு பையனுக்கு இப்படி காதுகிட்ட நெத்தியில் வச்சுட்டு ஏதோ மந்திரம் ஓதுனே சரியாயிட்டுன்னு ஒரு மயில் பீலி வச்சு அடித்தா. ஆனால் அதுலேருந்து எங்கள் பையன் சரியாயிட்டுன்னு சொன்னான். ஒருவேளை அது மனப்பிராந்தியோ உண்மையிலேயே அது திருஷ்டி நீக்கிறதோன்னு தெரியல. இது நம்ம கோயிலுக்கு போனால் தண்ணி இறைச்சி அடிப்பாங்க. இப்போ கருப்புசாமி கோயில், எங்கள் மாரியாத்தா கோயில்னால் தண்ணி வந்து சாமிகிட்ட இருந்து எடுத்து தீர்த்த அடிக்கிறதும்பாங்க. ஒரே அடி சிறகடிக்கிறதும்பாங்க. அந்த வேப்பலையை வச்சு தலையில் அப்படி அடிப்பானுங்க. அப்படி அடித்தா கண் திருஷ்டி நீங்குங்கிறது. மூணாவது, இந்த தெரு மண்ணை எடுத்துகிட்டு வந்து ஒரு 4 மிளகாயை வச்சு கடுகு வச்சு ஒரு உப்பு வச்சு அதை வந்து ஒரு பேப்பரில் பொதிஞ்சு அதை மேலங்களை சுற்றி தலையை 3 சுற்றி சுற்றி தூக்கி போட்டால் கண் திருஷ்டி நீங்குங்கிறது. பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, பச்சை கற்பூரத்தை தலையில் வலம் 3 இடம் 3 சுற்றி தினமும் ராத்திரி வந்து தீப அந்த சூடத்தை வந்து வீட்டு வாசலில் தீபம் ஏற்றி வச்சு இந்த சூடத்தை ஏற்றி அதை அடைஞ்சோடனே தண்ணியை தெளித்து விட்டால் கண் திருஷ்டி நீங்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. கண் திருஷ்டிக்கு வந்து கண்மை போட்டால் கண் திருஷ்டி நீங்கும் பெண்களுக்கு அப்படின்னு சொல்கிறது. கண் திருஷ்டி நீங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இவர் ஓதுவாங்க, அதுக்குன்னு சிலர் ஓதுவாங்க மந்திரம் சொல்லி, அவங்ககிட்ட போனாலும் கண் திருஷ்டி நீங்கும். ஆனால் கண் திருஷ்டிக்கு ஜாதகத்துக்கும் தொடர்பு இருக்குன்னா அது 2ஆம் இடம் தான். இவனுக்கு திருஷ்டி விழும் அப்படின்னா, அதாவது இங்கே பணக்காரன் வந்து பணக்காரனாக இருக்கவனுக்கு திருஷ்டி உழாது. கோடீஸ்வரன் வந்து ஒரு கார் வாங்கினான்னா அவன் வாங்குவான், என் பணம் இருக்குன்னு. ஒரு ஏழை முன்னேறினா பொறுக்கவே பொறுக்காது மக்களுக்கு. அவன் வாங்கிட்டானே நம்ம வாங்கலையே அப்படிங்கிற வைத்தறிச்சல். இந்த திருஷ்டி அதிகமாக போடுறது ஏன்னா நம்ம கூட இருக்கிற சொந்தக்காரன் தான். சொந்தக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், இவனு தான் இந்த அனைத்து வேலைகளும் செய்வான். இவன் முன்னேறிட்டானே, இவனு தான் இவனுக்கு தான் எந்த தகுதியும் இல்லையே, இவங்க அப்பா வண்டி தானே ஓட்டிகிட்டு இருந்தார், இவங்க அப்பா பிச்சை எடுத்துருந்தார், இவன் கோடீஸ்வரன் ஆகிட்டான் அப்படிங்கிறது. தாய் தந்தை வரைக்கும் தாத்தா வரைக்கும் போவானுங்க என்ன பண்ணாருன்னு யோசிச்சுக்கிட்டு. இந்த பைத்தியக்காரன் நம்ம திருத்தவும் முடியாது, அவனால் கடந்து தான் போய் ஆகணும். அதுக்கு ஒரு கண் திருஷ்டி கணபதி வைக்கிறோம். வீடு கட்டினா ஒரு பூசணிக்காயை மாட்டுறோம். வீடு கட்டி முடிஞ்ச உடனே ஒரு பூசணிக்காய் மாட்டுறோம். அந்த பூசணிக்காய் வந்து சீக்கிரம் அழுகிட்டு அதனால் நமக்கு திருஷ்டி அதிகம்னு என் ஒய்ஃப் சொன்னான். அப்புறம் நான் யோசிச்சு பார்க்கும்போது ஒரு வீட்டில் அழுகவே இல்லை. ஏன்டா அழுகலை அப்படின்னு பார்த்தோம்னா, அதை மழை வெயில் படாமல் வீட்டுக்குள்ளே மாட்டியிருக்கான். நம்ம பூசணிக்காய் இந்த வெயிலும் மழை படுற அளவுக்கு இருந்தது, அதனால அது சீக்கிரம் அழுகிட்டு அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். கண் திருஷ்டி உழத்தான் செய்யும். அதுக்கு கண் திருஷ்டி அடுத்தவன் பொறாமப்படுற மாதிரி நம்ம வாழணும், அதுதான் வாழ்க்கை அப்படிம்பாங்க. அடுத்தவன் பொறாமப்படுற மாதிரி நீங்கள் வாழணும். அவன் கண் திருஷ்டி போடட்டும், அவன் எவ்வளவுதான் உங்களை அடித்து கீழே தள்ளினாலும் நம்ம மேலே வருவோம். நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு உலகமே சொன்னாலும் நீ நான் தோக்கலை, அவன் ஏன் தோத்துட்டேன்னு அவன் சொன்னான்னா நம்ம தோத்துருவோம்னு கிடையாது. நாம் வெற்றி பெற்று தான் காமிக்கணும். நன்றி, வணக்கம்.